நாடு மரியாதை கொடுக்கணும்ங்கிறது எங்க எதிர்பார்ப்பு நியாயமானது நியாயமானதா சோறி இது போன்ற கரிக உள்ள படம் வந்து கண்டிப்பா எடுக்கணும்ங்கிறது தான் என்னுடைய ஆசை எடுத்துட்டே இருக்கோம் இன்னும் தொடர்ந்து நம்மளுடைய முப்படிகளை பற்றியும் படம் எடுக்கணும்ங்கிறது தான் என்னுடைய இதுல வந்து இதி ஞானி வாய்ப்பு கிடைச்சது அதெல்லாம் அவர் படங்கும் போது அவரும் நான் முடிவு பண்ணோம் நா மட்டும் முடிவு பண்ணிட்டேன் பிரதம்பர் இதுல வந்து வரவை தெரிஞ்சு பாருங்க அரசியல் போயிட்டு இருக்கா போயிட்டு இருக்கேன் அது ஒரு உலக தரத்தில் உள்ள இந்தியன் பிலிம் பெஸ்டிவல் அது என்னுடைய சினிமாவுக்கு வரும் பெருமை என்னுடைய நாட்டுக்கு